அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கொடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான குருமா செய்யலாம். இட்லி, தோசை, இடியாப்பம், பூரி, சப்பாத்தி இதுக்கு எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். சாதத்தோடையும் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான குருமா செஞ்சுக்கலாம். வெங்காயம் பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி இதை மாதிரி நைஸாக நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி நாலு. தக்காளியை மட்டும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காரா பூந்தி வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு குருமா குழம்பு செய்ய போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு காரா பூந்தி எடுத்துருக்கேன். மசாலாலாம் அரைக்கிறதுக்கு வறுகடலை ஒரு ரெண்டு ஸ்பூன், மூணு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். கசகசா ஒரு ஸ்பூன், தேங்காய் ஒரு மூணு பத்து அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வேறு மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சாச்சு. வானல் வச்சுக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் வாசனை பொருள்லாம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் மேலே தெளிக்காமல் இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காயெல்லாம் இதில் எதுவுமே நம்ம சேர்த்து செய்யலை. அதனால வெங்காயம் இதை மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, பொடியாக சேர்க்காம. சாப்பிடும்போது நம்மளுக்கு சுவையாக சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதப்ப ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேங்காய் அரைக்கும் போதே அது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா சுண்டி வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வெங்காயத்தையும் கூட சேர்ந்து வதங்கி சுண்டிடுச்சு. தண்ணியெலாம் இல்லை பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, வெறும் மிளகாய் தூள், காஷ்மீர் சில்லி. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கார பூந்துலேயும் காரம் கொஞ்சம் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு மசாலாவை நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய் தூள்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அதில் இருக்க பச்சை தன்மையெல்லாம் போயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டியாக இருந்ததுன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி நல்லா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரா பூந்தி சேர்த்ததும் அது நல்லா திக்னஸ் பதத்துக்கு வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா குருமாவை கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இப்போ சேர்த்துக்கோங்க. காரா பூந்துலேயும் உப்பு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சிடுச்சு குருமா. அதில் இருக்க பச்சை வாடை தன்மையெல்லாம் போயிடுச்சு. தீயை கம்மி பண்ணிக்கலாம். குருமா கொதிக்கும் போது உங்களுக்கு திக்னஸ் கொடுத்ததுன்னா மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அப்படியே கொதிக்க விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். கம்மியான தீயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு மறுபடியும் கம்மியில் வச்சு கொதிச்சிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்க காரா பூந்தி இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு பூந்தியும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எப்போவே ஒரு பாத்திரத்துக்கு இதை தனியாக மாற்றிக்கலாம். பச்சை கொத்தமல்லி இருந்தால் மேலே தூவி விட்டுக்கோங்க. இன்னும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த சூட்டோட பாத்திரத்துலேயே இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப திக்னஸ் வந்துடும். அதனால் நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு இருக்கணும் நம்ம தொட்டு சாப்பிட்ற வரைக்கும். அதனால் ஒரு பாத்திரத்துக்கு இப்போவே இதை மாற்றிக்கலாம். சுவையான சூப்பரான ஒரு காரா பூந்தி குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூட சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி இப்போ ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா சூடாயிடுச்சு. திரட்டி வச்சுருக்க சப்பாத்தி இதில் சேர்த்துக்கலாம். சப்பாத்திக்கு மாவு வந்து கொஞ்சம் தளர பிசைஞ்சுக்குங்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பூரிக்கு பிசையும் போது கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். கல்லில் நல்லா சூடானதும் தீயை கம்மியாக வச்சுக்கிட்டு சப்பாத்தியை திருப்பி போட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தியை எப்பயுமே ஒரு சைடையே ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. செகண்டுக்கு செகண்டுக்கு இப்படி திருப்பி திருப்பி போட்டு லேசாக ரெண்டு சைடும் எண்ணெய் தடவிட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு விரலாலே பிச்சு சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். திருப்பி திருப்பி போட்டு சப்பாத்தியை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இதை மாதிரி எடுத்துக்கணும். சாஃப்டான சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க காரா பூந்தி குருமாவும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போவே நல்லா திக்னஸில் இருக்குது பாருங்கள். சப்பாத்தி இப்போ பிச்சுக்கலாமா? எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இது மாதிரி சப்பாத்தி நீங்கள் போட்டுடுங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது. சப்பாத்தியும் சூடாக இருக்குது, காரா பூந்தி குருமாவும் சூடாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காய் இதை மாதிரி தான் நம்ம வச்சு குருமா குழம்புலாம் செய்வோம். காரா பூந்தி வச்சு இது மாதிரி மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.